வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. So Muthukumaran fans, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நமக்காக தான், உங்களுக்காக தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு muthukumaran ஃபேன்ஸ் எத்தனை பேர் பார்க்குறீங்களோ ஆயிரம் லைக்கு ஆயிரம் கமெண்ட்டு, முடிஞ்ச அளவுக்கு இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஐடியும் ஒவ்வொரு கமெண்ட்டாக போடுங்க. ஒரே ஆள் பத்து கமெண்ட் வேணாம். அதே மாதிரி லைக்கும் மறக்காமல் தட்டி விட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். ஓகே, சம்பவம் செய்ய போகிறோம், நம்ம தான், நம்ம மட்டும்தான் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவோட வருது. ஸோ ஃபுல் பாசிட்டிவ் இந்த வாரம் முழுக்க நம்ம வந்து ஜாலியாக இருக்க போகிறோம். காரணம் என்னங்கிறத தமிழில் பார்த்துருப்பீங்க. அது உண்மையா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டு ஸ்பீடாக டைப் பண்ணுவீங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணி டைப் பண்ணுங்கள். என்னங்கிறத வீடியோக்குள்ள சொல்கிறேன். ஓகே, எல்லாரும் வந்து ஆர்வமாக கேட்டது ப்ரோ யார் ப்ரோ ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட், அதை அறிவிச்சிட்டாங்களா, என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டுருந்தீங்க. பட் சண்டே எபிசோடில் என்ன நடந்துருக்குன்னா பயங்கரமான கிளாப் சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து முத்துக்குமரனுக்கு வந்து பயங்கரமாக கிடச்சிருக்கான். அது மாதிரி Soundarya வுக்கும் ஹெவி கிளாப்ஸ் ஆல்சோ Jacqueline உக்கு. ஸோ இங்கேயே உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சிருக்கும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் லைட்டாக வந்து ஒரு பட்டி டிங்கரை வந்து உள்ளே என்ன நடந்ததுன்னு சொல்லிடுவோம். ஓகேவா, எதுக்கு அதை வேற மறைச்சிக்கிட்டு. சரி, என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா sunitaவுக்கு வந்து ஒரு செம ரிப்ளை பண்ணுறாங்களா, அதாவது இந்த பிஆர் ஒர்க்கு வந்து சேது வந்து ரிப்ளை பண்ணுறாராம். ஆக்சுவலாக இந்த மாதிரி எதுவும் பிஆர் ஒர்க் கிடையாது sunita, அப்பெல்லாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ பிஆர் ஒர்க்னா அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிறேன், இது ஒன்றும் தப்பான ஒரு விஷயம் கிடையாது. ஆமாம் தானே, அப்படி தானே. இப்போ நீங்கள் கூட பிஆர் வச்சுட்டு வந்துருப்பீங்க, உங்கள் அட்மினுக்கு வேறு ஆள் போட்டு வந்துருப்பீங்க தானே உங்கள் ஐடிக்கு. ஸோ அந்த மாதிரி வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி தான் ஏதோ வந்து சொல்லியிருக்காரு போல். ஸோ அதனால் அதை நம்ம ஓரம் அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபினாலிஸ்ட்டாக வந்து நம்மளோட முத்துக்குமாரை அறிவித்ததாக வந்து நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. அறிவிக்கிறாரு இல்லை, அதெல்லாம் மேட்ரே கிடையாது. பட் அஃபிஷியலி ஓட்டிங்கில் ஹையஸ்ட்டில் வந்து muthukumaran தான் வந்து உள்ள ஃபைனல்ஸ்ட்டாக, ஐ மீன் ஃபஸ்ட்டு ஃபைனல்ஸ்ட்டாக உள்ளே போயிருக்காரு. ஸோ ரெண்டாவது வந்து Jacqueline சொல்லியிருக்கிறாங்க, தேர்டு தான் சவுந்து அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்கெல்லாம் மற்றவங்களாம் நம்மளுக்கு தேவையே கிடையாது, muthukumaran தான் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. இதில் எந்த சேஞ்சுமே கிடையாது. ஸோ மறக்காமல் முத்துக்குமரனுங்கிற கமெண்ட்டு கீழே வந்துடணும். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது நான் ஆல்ரெடி சொன்னதான், நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது வாரமே சொல்லிட்டேன், டைட்டில் முத்துக்குமரனுக்கு தான். ஸோ அதனால் நீங்கள் எந்த பயமும் எந்த கவலையும் எந்த ஒரு இதுவும் பண்ணிக்க வேணாம். சண்டே எபிசோட் ஷூட்டு இன்னும் போய்கிட்டே இருக்குது. ஸோ நைட்டு ஒம்பதரை மணி இல்லை பத்து மணிக்குள்ள முடிஞ்சிடும். நான் இன்னும் ஸோ கொஞ்சம் நேரத்தில் வந்து இந்த வீடியோ பாத் ஐ மீன் இந்த வீடியோ இப்போ அப்லோட் பண்ண பிறகு நான் லைவுக்கு வந்துடுவேன். லைவ்லேயும் நிறைய அப்டேட் சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு அப்டேட்டை பற்றி உங்களோட கருத்து என்ன? muthukumaran வந்து ஃபஸ்ட்டு ஃபைனல்ஸாக போனால் உங்களோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா பல நாள் நம்ம வந்து வெயிட் பண்ண ஒரு விஷயம், கிட்டத்தட்ட ஒரு ஹாப்பி டியர்ஸ் வந்து கம் அவுட் அப்படிங்கிறதான் விஷயம். நான் ட்விட்டரில் ட்வீட் போட்டேன், அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து அந்த கண்ணில் கண் தண்ணி நிற்கிற இமோஜெல்லாம் போட்டுருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ பேர், அவ்வளோ போராட்டம், அவ்வளோ அப்யூசஸ், அவ்வளோ வந்து இன்சல்ட்டிங் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து முத்துக்குமாருக்கு அகேன்ஸ்டாக முத்து ஃபேன்ஸையும் அட்டாக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் மருந்து போடுற மாதிரி இப்போ ஒரு விஷயம் நடக்குது. இதை தாண்டி அடுத்த வாரமும் நம்ம வந்து ட்ராஃபி அப்படி வாங்கின பிறகு அது இன்னும் பெரிய ஒரு ஆறுதலாக இருக்க போகுது. ஸோ ஆல்ரெடி வந்து Muthu as a title winner, but ட்ரீம்லையாச்சும் நாங்கள் அவங்கவுங்க ஜெயிச்சிக்கலாம்னு சொல்லிட்டுலாம் ட்விட்டர்லாம் பார்க்க முடியுது. அது எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. ட்ரீம்லையும் வந்து எந்த கேர்ள்ஸும் வந்து ஜெயிக்க போகிறது கிடையாது இந்த தடவை. ஸோ muthukumaran தான் winner, Jacqueline runner, Soundarya second runner அப்படிங்கிறதான் வந்து நடக்க போகிறது.
என்னை பொறுத்தவரையும் Jacqueline வந்து ரன்னர் ஆகிறது இன்னும் ஹாப்பியாக இருப்பேன். And one more thing, Deepak officially evicted and Arun Prasath officially evicted. So இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ muthukumaran ஃபஸ்ட்டு ஃபைனல்ஸ்ட்டு போனால் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வாரம் கம கைஸ் மறந்துடாதீங்க, நான் யூனிட்டியாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, நம்ம சேனலில் இருங்க, அதுக்கு தான் சொல்லி வைக்கிறேன். muthukumaran fans and armies, இந்த வாரம் விடவே கூடாது. என்ன தான் ஃபைனல்ஸ்டாக ஃபஸ்ட்டு போனாலும் நம்ம இந்த வாரம் பயங்கரமாக ஓட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் ஓட்டு அடிக்கணும். அன்அஃபிஷியலாக என்ன அஞ்சு லட்சம் இருக்கணும், அஃபிஷியலாக அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகேவா? நம்ம போட்டுருவோம், அதுக்காக சொல்கிறேன். மிஸ்டு கால் இது எதுலேயும் விடாதீங்க. ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு வந்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா திங்கக்கிழமையிலேருந்து நம்ம வந்து பயங்கரமாக வந்து ஓட்டு போடணும். அந்த அன்அஃபிஷியலுங்கிறது மேனிப்புலேட்டிவ், அதாவது மைண்ட் செட்டை மாற்றும். ஓகேவா? muthukumaran லீடிங்கில் அப்போ இன்னும் ஓட்டு போடுவோம், அந்த ஒரு இது வந்துகிட்டே இருக்கும். அது லோவில் இருந்தால் நம்ம லோவாயிரும். ஸோ அது இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த தடவை ரெண்டரை ரெண்டே கால் லட்சம், அடுத்தது ஃபைனலுக்கு நாலு லட்சம் வரணும். தட்டுறோம் தூக்குறோம் தெறிக்க விட்றோம் அப்படிங்கிறதான் இந்த சீசன் எயிட்டோட ஒரு மொரட்டை தான் இருக்கணும். எவ்வளோ பேர் என்ன கதறினாலும் என்ன பண்ணினாலும் ஒரு ஏ ஒரு நடுத்தர வர்க்கத்துலேருந்து வந்த ஒரு தமிழ் மகன் முத்துக்குமரன் கப்படிப்பான், டிராபியை தூக்குவான், நம்மெல்லாம் கொண்டாடுறோம். ஓகேவா? ரெடியாக இருங்க. இந்த வாரம் நமக்கான வாரம், முத்துக்குமரனுக்கான வாரம். ஸோ தெறிக்க விட்றோம் என்ன. ஸோ நான் இந்த வீடியோ முடிச்சுட்டு போய் பார்ப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். muthukumaran கவுண்ட் ஏறிருக்கா? ஏன்னா எனக்கு இண்டிவிஜுவலாக காட்டும் யார் யார் நேம் முத கொண்டும். ஸோ அதனால் அவங்களாம் எனக்கு தெரியும் எப்படி நம்ம லைவில் வந்தவங்க தான். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. One K one K comment எல்லாம் உங்களால் முடியும், நம்மளால் முடியும். கமான். ஓகேவா? ஸோ வெற்றி நமதே. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான லைவோட, சூப்பரான வீடியோட, சூப்பரான அப்டேட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். உங்களுடைய விடைபெறுவது உங்கள் கீரிப்புள்ளடா, உங்கள் keeripulla. Tata, bye, see again.